Hi friends, welcome to Prabha Lifestyle. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம், வாங்க. இதுதான் எங்கள் வீட்டு கடைசியில் இருக்கும் கொய்யா மரம். இதில் நிறைய காய் காய்ச்சிச்சு. இப்போ காய்க்கல, காய்ச்சோன்னே உங்களுக்கு ஒரு வீடியோ பாடுறோம். இது பேர் சோத்துக்கத்தாழை. இ இதை வந்து இந்த சோத்துக்கத்தாழோட பயன்கள் வந்து வேறு வீடியோவில் போட்டிருக்கோம். இது பேர் மணத்தக்காளி.
அடுத்த பிள்ளைக்கு
இது வந்து நான் இதோட பயன்கள் பற்றி நாங்கள் வேறு வீடியோவில் போட்டிருக்கோம்.
பெண்களை பற்றி பிள்ளைக்கு நியாயமாக்க வர.
எங்கள் எங்கள் வீட்டு கொல்லை ஃபுல்லாக பாருங்க, ஒரே மணத்தக்காளியாக தான் இருக்கும்.
அயாலே.
இந்த செடியில் பாருங்க, ஒரு வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. இது இந்த செடியில் பிஞ்சு வச்சிருக்கு, ரெண்டு பிஞ்சு மேலே ஒன்று வச்சிருக்கு. இதோ இதில் ரெண்டு காய், இதில் ஒரு ஒரு பிஞ்சு, இந்த செடியிலே பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது எல்லாமே கொத்தரை செடி தான். இதில் நிறையா காய் வச்சிருக்கு. இதோ இங்கே ஒன்று, கீழே இறங்க வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் பிஞ்சு வச்சிருக்கு. இதெல்லாம் கத்திரி செடி, இதில் ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே ஒரு பூ வச்சிருக்கு, இங்கே ஒன்று காஞ்சிருக்கு. இது துளசி கன்று, இது மருதாணி. பப்பாளி பழம், பப்பாளி மரம் ரெண்டு இருக்கு. அதில் ஒன்று பழுத்து நாங்கள் சாப்பிட்டோம். வீட்டில் நிறையா தென்னை மரம் இருக்கு. நிறைய தேங்காய் இருக்கு பாருங்க அந்த மரத்தில். எங்கள் வீட்டில் ரெண்டு வாழை மரம் போட்டிருக்கோம். எங்கள் வீட்டு மாமரத்தில் நிறைய பூ வச்சிருக்கு, நிறையா இருக்கு. இதுதான் நார்த்த மரம். இது காய் காய்க்கல, இப்ப காய் காய்ச்சி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இங்கே வந்து நிறையா சின்ன வாழைக்கான் போட்டிருக்கு. இந்த பெருசுல பாருங்க, வாழை தார் போட்டிருக்கு. இங்கே ரெண்டு சோத்து கத்தாழை வச்சிருக்கோம். முளைக்கிற இங்கே நிறையா இருக்கு. நாங்கள் விதை தெளிச்சு இது பண்ணோம். இதோ இங்கே பசலைக்கீரைலாம் இருக்கு. தக்காளி செடி இருக்கு, அது விதை போட்டு தான் முளைச்சது. இங்கே மிளகா செடியும் இருக்கு, மிளகாய் செடி, இதுவும் விதை போட்டு தான் தெளிச்சது. எங்கள் வீட்டில் நிறையா மஞ்ச மஞ்ச கனகா மரம் இருக்கு. நிறைய செடி இருக்கு பாருங்க.
பாருங்க, இங்க ஒரு நாத்த மரம் இருக்கு. இங்க செம்பருத்தி மரம் செடி இருக்கு. இங்க ஒரு தக்காளி செடி முளைச்சிருக்கு. இங்கேயும் ஒரு கொய்யா செடி இருக்கு. இது விதைப்பட்டு முளைச்சதுதான். இதுதான் ஓமவல்லி செடி. இங்க பாருங்க, சந்தனம் முல்லை கீழே இருந்து ஏத்திட்டு இருக்கோம் மாடிக்கு. நிறைய மொட்டு வச்சிருக்கு. இது எங்க வீட்டு கருவேப்பிள்ளை மரம். இது எங்க வீட்டு எலுமிச்சை பழ மரம். இங்க நிறைய காய்கறி இருந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சிட்டோம்.
எவ்வளோ எழுபத்தி ஒன்று.
இங்க மல்லிகைப்பூ செடி இருக்கு, அதுல நிறைய முட்டு வச்சிருக்கு, பூ பூத்திருக்கு. இங்க பாருங்க, எங்க வீட்டு ரெண்டு பக்கமும் காம்பவுண்ட்லையும் கத்தாழை வச்சிருக்கோம்.
நிறையா பிஞ்சு வச்சுக்கிட்டு பாருங்க. இங்க பாருங்க, குடி கூடு கட்டிக்கிட்டு. இங்க பாருங்க, இன்னொன்று குடி கூடு இருக்கு, ரெண்டு குடி கூடு.
இந்த தென்னை மரத்துல ரொம்ப நாளா காய் காய்க்கல, இப்பதான் பாலை வச்சிருக்கு, இனிமேதான் காய்க்கும். இங்க ரெண்டு தென்னை மரம் இருக்கு, பாத்துங்க. பரவாயில்ல போடுங்க. இங்க பாருங்க, அரளி கண்ணு இருக்கு, பூ பூத்திருக்கு. இது ரோ இது ரோடு. இந்த ரோட்டுக்கு அந்தாண்டா எங்க கொல்லை. ஆ இப்ப மா இப்ப மாடியில இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் எங்க கொல்லைய. இங்க பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா வாழைக்கன்று தான். இதுதான் பெரிய நாங்க தேள் கடி பாம்பு கடிக்கெல்லாம் இது ரொம்ப இது. இது அரைச்சி தேள் கடிக்கிறப்ப குடிச்சா விஷம்லாம் உடனே முறிஞ்சிரும்.
மிளகா செடி இருக்குது. இங்க பாருங்க, மிளகா காய்ச்சிக்கிட்டு.
எங்கள் வீட்டு தோட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.